வசனம் சொல்கிறது, ஆரோனை போல் அழைக்கப்படாவிட்டால் ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு வர மாட்டான். எவ்வளவு கனமான ஊழியம், அவனுடைய பெயர் ஆண்டவர் எவ்வளவு பெருமைப்படுத்தி வைத்திருக்காரு. அவ்வளவு பெரிய ஸ்தோத்திரம் ஒரு ஆரோன். ஹல்லேலூயா. மோசே கூட இருந்து பார்வோனுடைய ஸ்தோத்திரம் சகல ஜனங்களையும் 10 விதமான வாதைகளால வாதிக்கும் போது எல்லாம் கூடவே இருந்த ஆரோன். ஹல்லேலூயா, ஆமென். செங்கடலை பிளந்த போது கூடவே இருந்த ஆரோன். ஹல்லேலூயா. வனாந்தரத்திலே கூடவே இருந்தவன் ஸ்தோத்திரம் எல்லா இடங்களிலும் கூடவே இருந்து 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 ஹல்லேலூயா கர்த்தருடைய மகிமையை முகமுகமாய் கண்டவன். ஆமென். அவன் ஒரு பெரிய ஊழிய அழைப்பை பெற்றவன். இன்றைக்கு ஹல்லேலூயா ஜனங்களை நிர்வாணப்படுத்தி இருக்கிறான். அதுதான் பிரச்சனையே. ஒரு சாதாரணப்பட்ட ஒருவன் வந்து உங்ககிட்ட தவறான ஒரு உபதேசத்தையோ தவறான ஒரு செய்தியோ சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க. ஆனா அழைப்பை பெற்ற ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரரோ ஸ்தோத்திரம் ஆரோனை போன்ற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு நபரோ வந்து ஸ்தோத்திரம் உங்கள் காதுகளில் கிடக்கிறத கலத்தி போடுங்கன்னு சொல்லிட்டா ஹல்லேலூயா, அவர் யார் தெரியுமா? அவர் அழைப்பை பெற்றவர். ஹல்லேலூயா. அவரை கொண்டு செங்கடலை பிளந்திருக்கிறாரு, அவரை கொண்டு 10 விதமான வாதைகளை ஆண்டவர் நடப்பித்திருக்கிறாரு, அற்புதங்கள் அடையாளங்கள் இவரை கொண்டு நடந்தது என்று சொல்லி ஹல்லேலூயா ஜனங்கள் என்ன பண்றாங்க? ஸ்தோத்திரம் தங்களை நிர்வாணப்படுத்த, ஹல்லேலூயா, தங்களை நிர்வாணப்படுத்த ஒப்பு கொடுக்கிறார்கள். ஆமென்.